தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி 8 விக்கெட்டுகள் இழப்புக்கு 208 ரன்கள் எடுத்துள்ளது. செஞ்சுரியன் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா பவுலிங்கை தேர்வு செய்தது. தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணியில் கேப்டன் ரோஹித் சர்மா 5 ரன்களுக்கும், ஜெய்ஸ்வால் 17 ரன்களுக்கும், சுப்மன் கில் 2 ரன்களுக்கும் வெளியேறினர். சற்று தாக்குப்பிடித்த கோலி 38 ரன்களுக்கும், ஸ்ரேயஸ் ஐயர் 31 ரன்களுக்கும் ஆட்டமிழந்தனர். நிலைத்து நின்று ஆடிய KL ராகுல் அரை சதம் அடித்தார். முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி 8 விக்கெட்டுகள் இழப்புக்கு 208 ரன்கள் எடுத்துள்ளது. KL ராகுல் 70 ரன்களுடனும் சிராஜ் ரன் ஏதும் எடுக்காமலும் களத்தில் உள்ளனர். தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளர் ரபாடா 5 விக்கெட்டுகளை சாய்த்து இந்திய பேட்டர்களை திணறடித்தார். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி இந்திய நேரப்படி நாளை மதியம் 1:30 மணிக்கு துவங்க உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.